மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தொட்டது துலங்கக்கூடிய ஒரு சிறப்பான சனி பெயர்ச்சி. இரண்டாம் இடத்து சனி, அதாவது விரய விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, இந்த ஏழரை சனி முடிவடையக்கூடிய நேரம். இதனால் உங்களுக்கு நிம்மதி ஏற்படும். என்ன நிம்மதி ஏற்படும்னா, முதல்ல கஷ்டத்திலேருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை, பண கஷ்டம், ஆரோக்கிய கஷ்டம், குடும்ப கஷ்டத்திலேருந்து விடுபடக்கூடிய நேரம் வந்துடுத்து. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஆனால் இப்போ நீங்கள் நிறையா கடன் வாங்குவீங்க. என்ன சார், நான் ஏற்கனவே கடனில் இருக்கேன் சார், ஏன் சார் மறுபடியும் சொல்கிறீங்க? இத்தனை நாள் வாங்கின கடன் குடும்பம் நடத்துறதுக்குங்க. இப்போ வாங்கக்கூடிய கடன் உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்துறதுக்கு, விருத்தி அடையிறதுக்கு. நீங்கள் எனக்கு தெரிஞ்ச சில பேர் சொல்லுவாங்க, சார் நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணவே இல்லை, என்ன பண்ணுறது? பிஸ்னஸ் பண்ணாட்டினா என்ன, உங்களுடைய நீங்கள் வந்து உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவதற்கோ, இல்லை வேலையில் இருக்கீங்கன்னா உங்களுடைய வேலையில் ஒரு புதிய முயற்சி செய்வதற்கோ உங்களுடைய நேரத்தை இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. பணம் மட்டும் இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாதுங்க, நேரம் இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுடைய முயற்சி இன்வெஸ்ட்மெண்ட், உங்களுடைய அறிவை கொடுப்பது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நிறுவனத்தில் வேலை பண்ணுறீங்க, லெட்டஸ் அசியூம் நீங்கள் ரயில்வேஸில் ஒர்க் பண்ணுறீங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட், உங்களை எவனும் நம்ப மாட்டான், உங்களை நம்பி இல்லை, எவனும் இல்லை. Railways is not depend on you. உங்கள் உங்களை நம்பி ரயில்வேஸ் கிடையாது. இல்லை அரசாங்கம், தமிழ்நாட்டு அர அரசாங்கத்தினுடைய பதவியில் ஏதோ இருக்கீங்க, உங்களை நம்பி இல்லை, நீங்கள் போனால் இன்னொருத்த வரப்போகிறான். ஆனால் அந்த இடத்துல உங்கள் அறிவை பயன்படுத்தினீங்கன்னா அந்த இடம் உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்திற்கு சனி போகிறதுனால வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகிறார் சனி பகவான். உங்கள் ராசிக்கு, மகர ராசிக்கு மூன்று இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து வெற்றி ஸ்தானம். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது வந்து இளைய சகோதர ஸ்தானம். மூன்றாம் இடம்ங்கிறது உங்கள் வாழ்க்கை துணையின் தந்தை ஸ்தானம். இதன் மூலமாக உங்களுடைய மாமனார், நீங்கள் பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, உங்கள் மாமனார் கூட ஏற்பட்ட மனஸ்தாபம் விலகும். உங்களுக்கும் உங்கள் மாமனாருக்கும் புரிதல் ஏற்படும். சரி, இவர் நம்ம மாப்பிள்ளை நல்லவர் தான், நம்ம மருமக நல்ல பொண்ணு தான், நம்ம ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டோன்ட்டு உங்களை பற்றி நல்ல அபிப்பிராயத்தை வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இதில் இன்னொரு நல்ல விஷயமும் இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய தந்தைக்கு ஆரோக்கியத்தில் சங்கடம் வரும்போது நீங்கள் தான் கூட நின்று வேலை பண்ணுவீங்க. உங்கள் மன மாமனாருக்கு உடம்பு போட முடியல, படுத்த படுக்கையாக இருக்கார், அதுக்கு என்ன பண்ணுறது? ட்ரீட்மெண்ட் நீங்கள் தான் கொடுப்பீங்க. நீங்கள் தான் கையால் சாப்பாடு எடுத்து கொடுத்து உங்கள் பேரில் நல்ல அபிப்பிராயத்தை உருக்க உருவாக்கக்கூடிய அந்த ஆளுக்கு நான் பண்ணி தான் ச நல்ல பேர் வாங்கணுமா? இது விதண்டாவாதம். குடும்பத்தில் யாரையும் பக வெளியில் போனாலே பகைச்சிக்க முடியல, வீட்டுக்குள்ளே இருக்கிறவன்ட்டு எப்படி பகைச்சிக்க முடியும்? இதனால் நீங்கள் நல்லது பண்ணுறதுனால உங்களுக்கு நற்பெயர் ஏற்படும். இதில் எங்கே முடியும்னா, உங்களுக்கும் உங்கள் கணவருக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். அவர் சொல்லுவார், என் மனைவி மாதிரி, என் மனைவி இருந்ததுனால தான்ப்பா உன்னை காப்பாற்றினா, இதே உன் மற்ற பசங்கள்லாம் எங்கே போனாங்க, நான் தான் இருக்கேன், என் பொண்ணு என் பொண்டாட்டி தான் இருக்கா. ஸோ உங்களுக்கு நல்ல பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. இந்த ராசியில் பிறந்த பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் படிப்பில் வெற்றி வாகை. இன்ஃபேக்ட் இன்னும் சொல்ல போனால் இந்த குழந்தைங்க மகர ராசியில பிறந்த குழந்தைகளால் உங்க குடும்ப கௌரவம் ஏறக்கூடிய நேரம் வந்து விட்டது. வியாபாரிகளுக்கு வளர்ச்சி, கடன் உதவிகள் கிடைக்கும். கடன் உதவி கிடைச்சாதான் நீங்க புதுசா வியாபாரம் துவங்க முடியும். நீங்க வியாபாரத்தை இழுத்து மூடி இருப்பீங்க பணம் இல்லைன்ட்டு. இப்போ you are going to restart it. நீங்க திருப்பி ஆரம்பித்து பரு மறுபடியும் அந்த வெற்றி கொடி நாட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஆண்டுகளாக இந்த மூன்று வருஷம் இருக்கும். இந்த மூன்று வருஷத்துல உங்களை பார்த்து எல் யாரெல்லாம் கைகொட்டி சிரிச்சாங்களோ அந்த அந்த நபர்கள்லாம் உங்களை கைதட்டி பாராட்டுவார்கள். கைதட்டி பாராட்டு வாங்குறதுக்காக நீங்க பண்ண வேண்டாம், நீங்க பண்றதை பார்த்து அவங்க பாராட்டுவாங்க. ஸோ உங்களுடைய சாதனைக்கு அவர்கள் அடிமையாகக்கூடிய ஆண்டுகளாக இருக்கும். இதுல குரு ஆறாம் இடம் ஏழாம் இடம் ஆகிய இடங்களுக்கு டிராவல் பண்ண போறாரு. இந்த மூணு வருஷத்துல இந்த குருவின் சாதகமான பலன்கள் பணப்புழக்கத்தை அதிகரிக்கும், வருமானத்தை அதிகரிக்கும், கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட வைக்கும். அதே சமயம் எதிரிகள் அடங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எதிரிகளே இருக்க மாட்டாங்க உங்களுக்கு. இத்தனை நாளாக குடும்பத்திலே எதிரியா இருப்பாங்க. உங்க தம்பி சண்டை போட்டிருப்பான், எங்க அண்ணனை உதைக்கணும் அப்படின்ட்டு. இப்போ வந்து அண்ணா சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும், உங்களுக்கு நான் என்ன வேணும், நான் பண்ணித்தரேன். இந்த மாற்றம் எதனால? இந்த சனி பெயர்ச்சினால தான். நீங்க எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சீங்களோ அது எல்லாத்தையும் நடத்தி காட்டக்கூடிய ஆற்றலை சனி பகவான் கொடுக்க போறார். வெற்றிகள் தரக்கூடிய வழக்குகளில் வெற்றி. உங்க உங்களுடைய பூர்வீக சொத்து உங்களுக்கு வராதுன்னு நினைப்பீங்க, திடீர்னு கோர்ட்லேருந்து ரிசல்ட் வரும். உங்களுக்கு உங்க எதிரி தரப்பு தப்பாக ப பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தான் அந்த சொத்து கிடைக்கும்னு. ஸோ which means that உங்களுக்கு எந்த விஷயத்திலும் தோல்விகள் இல்லாத ஆண்டுகளாக இருக்கும், வெற்றியை கொடுக்கும். இதெல்லாம் கொடுக்கும்போது தான் நமக்கு தலகணம் ஏறும். அதுக்கு என்ன பண்ணுறது? அதை அடக்கி வைக்கணும். அதை எப்படி அடக்கிறது? குலதெய்வ வழிபாடு. அந்த பஞ்சாப்ல இருக்காங்க சில பேர் இருக்க. பஞ்சாப்ல வந்து இன்னைக்கு வந்து எப்பேற்பட்ட தலைவராக இருந்தாலும் சரி, தப்பு பண்ணினா அந்த அமிர்தசரஸ் பொற்கோவிலில் போயிட்டு வாசலில் உட்காந்து செருப்பு பா டோக்கன் போடணும், இல்லாட்டி கிச்சனில் போயிட்டு பாத்திரம் தேய்க்கணும். அது எதுக்குன்னா அவங்கள அவமானப்படுத்த இல்லை, அவங்களுடைய தலகணத்தை தட்டி வைக்கிறதுக்கு. அது மாதிரி உதவி செய்யுங்கள். நான் வந்து பண்ணியிருக்கேன். சர்வீஸ் பண்ணும்போதெல்லாம் நான் போயிட்டு உக்காந்துட்டு செருப்பு ச விடுற இடத்துல நான் உட்காந்து டோக்கன் போட்டு தருவேன். அவங்க செருப்பை கையில் எடுத்து கொடுப்பேன். ஏன் அப்படின்னா நான்கிற அகந்தையை போக்கக்கூடிய வே போக்க வேண்டிய நேரத்தில் இருக்கீங்க. ஏன்னா இப்போ தான் பணம் நிறையா வரும், நான் என்னால் தான் எல்லாம் அப்படிங்கிற அந்த இருமாப்பு அதிகரிக்கக்கூடிய நேரம். அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் தட்டி வைக்கணும். அதுக்கு தான் இந்த பரிகாரம் பண்ணோம். கோயில்களுக்கு செல்லுங்கள். கோயிலில் இருக்கக்கூடிய அந்த வாசலில் இருக்கக்கூடிய செருப்பு ஸ்டாண்ட்லேயோ இல்லை சைக்கிள் ஸ்டாண்ட்லேயோ நீங்கள் வந்து அந்த இடத்துல நீங்கள் ஒரு சாதாரண எப்பேற்பட்ட கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல சாதாரண வேலையாளாக இருந்து வேலை செய்யுங்க. இதை செய்வதன் மூலமாக குறிப்பாக சிவன் கோயிலுக்கு போகணும். ஏன்னா சிவன் சொத்து குலநாசம். நீங்கள் எந்த சிவன் கோயிலேருந்து எதையுமே எடுத்துகிட்டு வரக்கூடாது. நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குலத்தில் ஏதோ ஒரு அழிவை நீங்கள் தேடிக்கொள்கிறீர்கள் அப்படிங்கிற அர்த்தம். அந்த சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உடல் உழைப்பால் ஏதாவது கொடுங்க, இல்லையா பணத்தை கொடுத்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க.
எதையாவது பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல. ஏதாவது பண்ணிட்டு வாங்கன்னா உடனே தப்பு பண்ணாதீங்க. இந்த இந்த சிலை திருடுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. அடுத்தவனுக்கு கெடுதல் இல்லாமல் பண்ணுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். இதுதான் உங்களுக்கு உண்டான பரிகாரம்.